அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா மகேஷ் தான் வார்டன் மகன் அப்படிங்கறத வந்து நம்ம ஆனந்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மகேஷ் மேல உள்ள பாசத்துல வந்து உருகி நம்ம மகேஷ் சின்ன வயசுல விளையாண்ட அந்த கிளுகிளுப்பு எல்லாத்தையும் எடுத்து நம்ம வார்டன் வந்து அப்படியே அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஆனந்தி வந்து எதுக்கு இதை ஓயாம இவங்க எடுத்து பார்க்காங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வார்டனை வந்து ரொம்ப வாட்ச் பண்ணாங்க. அதுக்கடுத்து கரெக்டா கண்டுக்கிட்டாங்க நம்ம ஆனந்தி வந்து. அதாவது நம்ம ஆனந்தி வந்து ஒரு விஷயத்துல இறங்குனாங்கன்னா கரெக்டா கண்டுக்கிடுவாங்க எப்படினாலும், அது எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது அந்த வார்டனை தீவிரமா வாட்ச் பண்ணி அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. மகேஷ் தான் தான் பையன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு வார்டன்ட்ட வந்து கேக்குறாங்க, மகேஷ் தானே உங்க பையன் அப்படின்னு சொன்ன உடனே வார்டன் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுனாங்க. இன்னொரு பக்கம் மகேஷுக்காண்டி போய் பொண்ணு கேட்டதை, ஆனந்தி அப்பாட்ட போய் ஆனந்திய பொண்ணு கேட்டது எல்லாத்தையும் நம்ம ஆனந்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் மகேஷை வந்து விரும்பல, வேண்டாம், மகேஷை வந்து நான் ஒரு எங்க குடும்பத்துல ஒருத்தரா தான் நான் பாக்கேன் அப்படின்னு உங்கள்ட்ட நான் சொன்னேன், மறுபடியும் நீங்க எங்க அப்பாட்ட போய் கேட்டிருக்கீங்க அப்படின்ட்டு வார்டனை பிடிச்சு ரொம்ப திட்டுறாங்க. அதாவது வார்டன் வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க. மகேஷ் வந்து என் பையன்மா, அவன் வந்து இது நாள் வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது, நானும் அவன்கிட்ட எதுவுமே சொன்னதும் கிடையாது. இந்த அம்மாட்ட வந்து ஆசையா மொத மொத ஒரு வார்த்தையை கேட்டிருக்கான், ஆனந்தி எப்படியாவது எனக்கு கெட்டி வைங்க பேசி அப்படின்ட்டு. என்னால நிறைவேத்தாம இருக்க முடியுமாமா, அதாம்மா நான் அப்படி பண்ணுனேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாமா இந்த மாதிரி நான் தான் மகேஷை வந்து சின்ன வயசுல அவங்களுக்கு வந்து நான் தத்து கொடுத்தேன், இது வந்து பார்வதிக்கு கூட இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆனந்தி வந்து அப்படியே ஷாக் ஆகுனாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்திட்ட வந்து ரொம்ப கேக்குறாங்க, எப்படியாவது எனக்காண்டி நீ வந்து மகேஷை ஏத்துக்கமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. அதாவது நம்ம ஆனந்தி என்ன பதில் சொல்றா அப்படிங்கிறத வந்து நம்ம எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பரபரப்பா போயிட்டு இருக்கு நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.